ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்எஸ் குக்கிங்கில் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் வச்சு ஒரு ஃபுட்டிங் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் துருவின தேங்காய், அதை நம்ம 2 கப் தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம அந்த 2 கப்பு தேங்காய் பூ போட்டிருக்கோம்ல, அது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு அந்த பேஸ்ட்டை நம்ம வடிகட்டணும். அதுக்கு நம்ம 2 கப் தேங்காய் பூ எடுத்துக்கோமா, அதே கப்புக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைக்கிறதுக்கு 1 கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அது கூட இன்னொரு கப் தண்ணி சேர்த்துருக்கோம், அதை நான் உங்களுக்கு காணிக்கலை. 2 கப் தண்ணி சேர்த்து அது பேஸ்ட்டாக எடுத்து அதை பேஸ்ட்டாக அரைச்சி அதை வடிகட்டி இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அந்த வடிகட்டினதில் நம்மளுக்கு தேவை உள்ள கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறோம். அது சக்கையை நம்ம ஒதுக்கிடலாம். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறதுக்கு ஒரு கொஞ்சம் நான் மொதல் எடுத்திருந்த அந்த கப்புக்கு ஒரு அரை கப் சம்திங், அரை கப் கீழே தான் நம்ம கார்ன்ஃப்ளவரும் எடுத்துக்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் இந்த எடுத்து காணிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோத்துக்கிட்ட கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்காங்க. இதில் இப்போது நம்ம அதை கார்ன்ஃப்ளவரில் தேங்காய் பாலையே ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திட்டு திட்டு இல்லாமல் நல்லா ஸ்மூத்தியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்து என்ன செய்யணும்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றி அப்படியே கலக்கி எடுத்துக்கலாம். திட்டு திட்டு இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலக்கியாச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்திங்காக இருக்கணும். இதை அப்படியே தேங்காய் பாலில் ஊற்றிடுங்க. நான் உங்களுக்கு பாத்திரத்தை கூட காணிக்கிறேன், அதில் ஒரு கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துருப்பேன் பாருங்கள். பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். நல்லா கலக்கிட்டு அதில் ஊற்றிருக்கோம்ல, அதுலேயும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் லைட்டாக. அதில் இப்போ ஒரு 7 கரண்டி சீனி, 7 கரண்டி சீனி சேர்த்துக்கிறேன். உங்கள் இனிப்பு தகுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு 7 கரண்டி சேர்த்துக்கிட்டே எனக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை அப்படியே அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு நம்ம அப்படியே ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி இதாக்க வேண்டியதான். அடுப்பை பற்ற வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதுக்கு அது ஏற்ற ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கனமான பாத்திரம், இது எங்கள் வீட்டில் உள்ள கனமான பாத்திரம், இதை எடுத்து வச்சுக்கலாம். இதில் இப்போ மிக்ஸ் பண்ணதை அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கை விடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கை விடாமல் கிளறிட்டே இருங்க. அல்வா ஸ்ட்ரெச்சர் தெரியுமில்ல உங்களுக்கு, கை வச்சா ஒட்டாமல் வரணும். அவ்வளோ இதுக்கு நல்லா குக் ஆகிற அளவுக்கு கிண்டிகிட்டே இருங்க. அப்படியே கிளறிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருந்தால் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 10லேருந்து 15 நிமிஷம் தான் மேபி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் இது செய்கிறதுக்கு. பார்த்தீங்களா, இப்படி நல்லா கட்டி கொடுத்துட்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடி பிடிக்காத அளவுக்கு கிளறிட்டே இருங்க. கை கிளறு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சா ஒவ்வொரு இதாயிரும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா கார்ன்ஃப்ளோர்னால ஹை ஃப்ளேமில் வச்சா உடனே குக் ஆயிரும், குக் ஆகாது. அது மாதிரி உடனே கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா நல்லா குக் ஆயிரும் ஃபுல்லாகவே. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்படி சட்டியில் ஒட்டாமல் அப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிளறுனா ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்துக்கோங்க, ஓகே ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இனிமேல் இதை நம்ம நார்மலாக பிளாஸ்டிக் இதிலலாம் எடுத்து வைக்காமல் கண்ணாடி பாத்திரம் எதாக இருந்தால் அதில் எடுத்து வைங்க. ஏன்னா அது ஒவ்வொரு ஹீட்லேயும் நம்ம பாத்திரம் மாற்றுறதுனால கண்ணாடி நல்லாயிருக்கும். இல்லைன்னா சில்வர் பாத்திரம், அந்த வீட்டில் டிஃபன் பாக்ஸு அந்த மாதிரி இருக்க பாத்திரத்தில் யூஸ் பண்ணிக்காங்க. இப்போ நான் பண்ணதில் எனக்கு இது 2 கப்பு வந்திருக்கு. வேறு இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது நான் வேறு இடத்துல வச்சுருக்கேன். இது உங்களுக்கு காணிக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஏதாவது நட்ஸோ ஏதோ ஒன்று போட்டுக்காங்க. நான் என்கிட்ட வந்து பாதாம் அண்டு இன்னொரு பாதாம் இருந்துச்சு, பாதாம் ஃபுல்லாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பாதாம் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, அதுக்கு மேலே போட்டிருக்கனால. நீங்கள் உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை போட்டுக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 மணி நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுக்கலாம். ஃப்ரீசரில் வைக்காதீங்க. நார்மலாக நம்ம காய்கறி வைப்போமே அது ரேக்கில் ஏதோ ஒரு ரேக்கில் வச்சுக்காங்க. 2 மணி நேரம் கழிச்சு நான் உங்களுக்காண்டி எடுத்து காணிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா இதாகி இப்போ தட்டில் வச்சு காணிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துடுமா. இதை அப்படியே ஸ்பூன் வச்சு நான் உங்களுக்கு இதை குத்தி காணிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? இந்த மாதிரி என் குக்கிங்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.